500 பேருக்கு கொடுத்துட்டு 3000 பேருக்கு கொடுத்ததாக விளம்பரம் செய்து, புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக் கொண்டால் அது புலியாகி விடுமா? இது சொந்த பணத்துல தன்னுடைய நெத்தி வேர்வையை நிலத்துல சிந்தி ரத்தத்தை எல்லாம் வேர்வையாக பிழிந்து அதில் வரக்கூடிய ஊதியத்தை இந்த மக்களுக்காக ஒதுக்கி கொடுத்திருக்கிறார்கள். நீ பெரிய பெரிய கான்ட்ராக்ட்காரங்களை கையை காட்டிட்டு சொகுசா நீ வீட்டில் இருந்துக்கிட்டு எவனையாவது கையை காட்டி நீ வாங்கி கொடுத்து 500 பேருக்கு வாங்கி கொடுத்து 5000 பேர் கொடுத்ததாக விளம்பரம் செய்கிறார் முட்டை விஞ்ஞானி. இதையெல்லாம் மறைப்பதற்காக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி எதிர்த்த உடனே மத்திய அரசாங்கத்தின் மீது ஒரு எதிர்ப்பு போக்கை கொண்டு வந்து இந்தியை எதிர்க்கிறோம், இந்தியை எதிர்க்கிறோம் என்று சொல்லி ஒரு மக்களை திசை திருப்புகிறது. நான் கேட்கிறேன் மு.க. ஸ்டாலின் அவர்களை, இந்தியை எதிர்க்கிற நீங்கள் நெல்லையிலே வருகை தரும்போது உங்களுக்கு இந்திக்காரனை கொண்டு வந்து மேலதாளம் போட்டார்களே, நீங்க இந்தியை எதிர்க்கிறீர்களா? இந்திய தானே ஆதரிக்கிற. நம்மளுடைய ராஜமேளம் பாரம்பரிய மேளத்தை வச்சு நீங்க அடிச்சிருக்கலாமே. இந்தியை எதிர்க்கிற ஸ்டாலினை நான் கேட்கிறேன், வட மாநிலத்தவர் 300 பேரு தவறான பொய்யான சர்டிபிகேட்டை கொடுத்து மத்திய அரசு வேலைகளை, தமிழகத்தில் உள்ள மத்திய அரசு வேலைகளை புகுந்திருக்கிறார்களே, அதை கண்டுபிடிக்கப்பட்டது. அவர்கள் மேல நீங்க இந்திக்காரன் மேல நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்களா? இல்லையே. இவ்வளவு வேண்டாம். மகளிர் உரிமை தொகை கிடைக்க பெறாதவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று அறிக்கை வருகிறது. சமூக நலத்துறை அமைச்சர் அறிவிக்கிறார்கள். நம்மளுடைய முட்டை விஞ்ஞானி சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் அறிக்கை விடும்போது ஒரு ஜீவோ வெளியிட்டால் அதை அந்த துறையினுடைய செயலாளர் பார்த்து, அதுக்கப்புறம் அதிகாரிகள் கையெழுத்து போட்டு, அதுக்கப்புறம் படித்து பார்த்து தான் அந்த துறையினுடைய அமைச்சர் கையெழுத்து போடுவார். அந்த அமைச்சர் வெளியிட்டு இருக்கிற அந்த ஜீவோல மகளிர் உரிமை தொகை கிடைக்கப்பெறாதவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்கலாம், தமிழில் விண்ணப்பிக்கலாம், ஆங்கிலத்தில் விண்ணப்பிக்கலாம், ஹிந்தியில் விண்ணப்பிக்கலாம் என்று போடுகிறார். அட மான கெட்டவர்களா, ஹிந்தியை எதுக்குறேன்னு சொல்லிட்டு அங்க போய் அழைச்சிக்கிட்டு இங்க ஹிந்தியில விண்ணப்பிக்கலாம் சொல்லி உங்களுக்கு வெக்கமா இல்ல? இதே ஒரு நிலைமை புரட்சி தலைவி அம்மாவுடைய அமைச்சரவையில அண்ணன் செல்லப்பாண்டியனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இப்படி ஒரு தவறு செய்தால் உடனடியாக ஒரு மணி நேரத்துக்குள்ள நடவடிக்கை எடுத்து அந்த அமைச்சர் பதவியை எடுத்து விடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு புரட்சி தலைவி அம்மா. ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன் என்று சங்கராச்சாரியாரை கைது செய்து சிறையில் அடைத்த சிங்கம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். மூன்று அமைச்சர்கள், இரண்டு அமைச்சர்களை உடனடியாக சிறையில் அடைச்ச ஒரே வரலாறு இந்திய வரலாற்றிலே புரட்சி தலைவி அம்மா தான். அமைச்சரவையில் இருந்த அக்ரி கிருஷ்ணமூர்த்தி என்ற நம்மளுடைய அண்ணன் ஒரு அமைச்சர் இருந்தார். அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வந்தவுடனே அவர் அமைச்சர் பதவியை எடுத்து அவரை தூக்கி சிறையில் வைத்தார்கள். சிறையில் வைத்து முறைப்படி சிறையில் வைத்து விசாரணை செய்தார்கள். மனுநீதி சோழனின் மறுபிறவி அம்மா அவர்கள். எனக்கு இந்த முட்டை விஞ்ஞானி இவ்வளவு பெரிய தப்பு செஞ்சிருக்கிறாளே, இது உனக்கு கேவலமா இல்லையா? இந்த விஞ்ஞானி மீது நடவடிக்கை எடுக்கணுமா வேண்டாமா? இப்படி கேவலமான அவலமான ஆட்சியை இந்த நாட்டை விட்டு அகற்ற வேண்டும்.